என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். வன்னியர் சங்க மாநாட்டிற்கு தடை, வீசிக்கா எடுத்த அதிரடி முடிவு. இந்த காணொலி கொஞ்சம் பெரிய காணொலியாக கூட இருக்கும், இருந்தாலும் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த காணொலியில் சில முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். முதல்ல நான் ஒரு தம்ப்நெயில் போடுறேன், அந்த தம்ப்நெயிலை பார்த்துருங்க. பார்த்தீங்களா இந்த தம்ப்நெயிலு? இந்த தம்ப்நெயிலில் இருக்கிற நபர்கள் யாருன்னு தெரியுதா? விசிகாவினுடைய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள். இவர் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டியில் தான் இவர் வந்துட்டு சில விஷயங்களை சொல்கிறாரு. அந்த யூடியூப் சேனலில் இவங்க போட்டிருக்கிற தலைப்பு தான் இந்த தம்ப்நெயில் இப்போ நான் உங்களுக்கு காட்டினது. வன்னியர் சங்க மாநாட்டிற்கு தடை போட நீங்கள் யார் அப்படின்ற கேள்வியை ஒவ்வொரு வன்னியனும் கேள்வி கேட்டால் எதிர் திசையில் இருக்கின்ற காதுகள் ஒன்று கூட இருக்காது, அத்தனை காதுகளும் கிழிந்து தொங்கும். ஏன்னா தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமுதாயம், அந்த சமுதாய மக்கள் அவர்களுக்காக ஒரு திருவிழா நடத்துகிறார்கள். தங்களுடைய வாழ்வியலின் அடுத்த கட்ட நிலையை பற்றி முடிவு செய்வதற்காக அவர்கள் ஒன்று கூடுகிறார்கள். இது ஆண்டுதோறும் தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தது. இது பனிரெண்டு ஆண்டுகள் தடைப்பட்டதற்கு யார் காரணம்னு எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வன்னியர் சங்க மாநாட்டை நடத்துவதற்கு மருத்துவர் ஐயா வந்துட்டு தீவிரமான முயற்சியில் இறங்கி அந்த பொறுப்பை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒப்படைத்த பிறகு, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய முன்னெடுப்புக்கு பிறகு வன்னியர் சங்க மாநாட்டுக்கான வேலைகள் வந்துட்டு மிக தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரத்தில் இந்த மாநாடு நடக்கிறது. திமுகவினுடைய திட்டம் இந்த மாநாட்டை எப்படியாவது நடத்த விடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாட்டில் வன்னியர்கள் எல்லாம் ஒன்றாக கூடுகின்ற இது ஒரு மிகப்பெரிய மாநாடு. இந்த மாநாடு நடந்தால் இந்த மாநாட்டுக்கு பிறகு வன்னியர் மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்கும் என்பது ஏற்கனவே பல முறை திமுகவின் அப்போதைய தலைவராக இருந்த கருணாநிதி இவர்கள் எல்லாம் பார்த்தது. இப்பொழுது திமுகவினுடைய தலைவராக இருக்கின்ற முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலினுக்கும் இது நன்றாக தெரியும். இதை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் என்று திமுக திட்டமிட்டு செய்த சதியின் காரணமாகத்தான் இத்தனை ஆண்டுகளாக இது நடக்கல. மீண்டும் இப்பொழுது இது வேகம் எடுக்கிறதுன்னா வன்னியர் சங்க மாநாட்டினுடைய வேகம் வந்துட்டு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் ஏற்படுத்தும் என்பது திமுகவினுடைய அத்தனை அடிவருடிகளுக்கும் தெரியும். அதனால தான் இதை எப்படியாவது தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு துரும்ப விட்டு பல்குத்த வைத்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அந்த துரும்பா திருமாவளவன் இருக்கிறார். திருமாவளவன் இன்னொரு துரும்பை கிள்ளி போட்டு இருக்கிறார். அந்த துரும்பு தான் வந்துட்டு எஸ் எஸ் பாலாஜி.
திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களை வைத்து எப்படியாவது வன்னியர் சங்க மாநாட்டை நடத்த விடாமல் தடை செய்து விட வேண்டும் என்ற ஒரு முயற்சியை இவங்க பின்னாலே இருந்து செஞ்சிட்டு இருக்காங்க. வன்னியர் சங்க மாநாட்டை மகாபலிபுரத்தில் நடத்தக்கூடாது. அதற்கு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சொல்லுகின்ற காரணங்கள் வந்துட்டு ஏற்புடையது அல்ல. ஏன்னா மகாபலிபுரத்தில் பறவைகள் சரணாலயம் இருக்கிறது. பறவைகள் சரணாலயங்கள் வந்துட்டு இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்துட்டு எந்த ஒரு சத்தம் ஏற்படுத்துகின்ற எந்த ஒரு நிகழ்வும் நடத்தக்கூடாது என்று ஏற்கனவே நீங்கள் பசுமை தாயகம் அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். சுற்றுச்சூழலுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று சொல்லுகிறீர்கள். இப்படி இருக்கின்ற நீங்கள் எப்படி மகாபலிபுரத்தில் இந்த மாநாட்டை நடத்தலாம் அப்படின்னு எஸ் எஸ் பாலாஜி ஒரு முட்டு வைக்கிறார். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த மகாபலிபுரம் மாநாடு வந்துட்டு ஆண்டு கணக்கில் இன்றைக்கு ஆரம்பித்தா ஒரு ஆண்டுக்கு தொடர்ந்து நடக்கிறது இல்லை, ஒரு மாதத்திற்கு தொடர்ந்து நடக்கிறது இல்லை, ஒரு வாரத்திற்கு தொடர்ந்து நடக்கிறது இல்லை. இது ஒரே ஒரு நாள். மகாபலிபுரத்தில் நடக்கவிருக்கின்ற வன்னியர் சங்க மாநாடு ஒரே ஒரு நாள் நடந்து முடிஞ்சிடும். அடுத்த நாள் அந்த இடங்களை சுத்தப்படுத்தி மீண்டும் பழைய நிலைக்கு வந்துடும். ஆனால் அங்கே ஒரு தொழில் நிறுவனம், அங்கே ஒரு ஃபேக்ட்ரி அரசு கொண்டு வருது அப்படின்னா அது ஒரே நாளில் முடிஞ்சிருமா? இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி, பசுமை தாயகம், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் எந்த ஒரு தொழில் நிறுவனத்தையும் இங்கு கொண்டு வரக்கூடாது, அப்படி கொண்டு வந்தால் அதை கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்போம் என்று சொல்லுகின்ற பசுமை தாயகம் அமைப்பு, பாட்டாளி மக்கள் கட்சி, இப்பொழுது நீங்கள் எப்படி இந்த மாநாட்டை இங்கு நடத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை எஸ் எஸ் பாலாஜி முன் வைக்கிறார். ஒரு நாள்ல மாநாட்டை நடத்தி அடுத்த நாள்ல அந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடுக்கிற அந்த மாநாட்டிற்கும், நெய்வேலியில கொண்டு போய் நிலக்கரி சுரங்கத்தை வச்ச மாதிரி டெல்டா மாவட்டங்களில் கொண்டு போய் ஹைட்ரோ கார்பனு, மீத்தேன், ஈத்தேன் நிறுவனங்களை எல்லாம் கொண்டு போய் அங்க இறக்கின மாதிரி மகாபலிபுரத்தில் நீங்க இப்படி ஒரு தொழில் நிறுவனங்களை கொண்டு வந்து இறக்குனீங்கன்னா நாங்க கண்டிப்பா அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்போம்னு சொல்றதுக்கும் ஒரு நாள் அங்க மாநாடு நடத்துவதற்கும் உள்ள வித்தியாசங்கள் எஸ் எஸ் பாலாஜி போன்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரியாதா? இதுவெல்லாம் ஒரு சாக்கா? இதுவெல்லாம் ஒரு சாக்கா? வன்னியர் சங்க மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதற்கு இதுவெல்லாம் ஒரு சாக்கா? வன்னியர் சங்க மாநாடு பனிரெண்டு ஆண்டுகளாக நடத்தப்படாமல் இருந்த மாநாட்டை மீண்டும் மருத்துவர் ஐயா அவர்கள் கையில் எடுத்திருப்பதால தமிழ்நாட்டில் பல அரசியல் கட்சிகளுக்கு அதிர்வு விழுந்திருக்கிறது. பல அரசியல் கட்சியின் தலைவர்களுக்கு வயிறு எரிந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. இதை இப்படியெல்லாம் சுத்தி வளைச்சு காதை தொடுறாங்க. எப்படிச்சுன்னா தடை பண்ணிடலாம் அப்படின்னு. அதெல்லாம் நடக்காது. மருத்துவர் ஐயாவினுடைய இந்த முயற்சியும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய எழுச்சியும் நீங்கள் எத்தனை தடைகள் போட்டாலும் இந்த வன்னியர் சங்க மாநாடு மே மாதம் பதினொன்றாம் தேதி நடந்தே தீரும் மகாபலிபுரத்தில். சரியா? அடுத்து இப்போ ஒரு தம்ப்நெயில் போடுறேன், இதையும் ஒரு முறை பார்த்துருங்க.
ஏன்னா நான் ஏதோ புதுசாக ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கிற மாதிரி எல்லாரும் நினைக்கக்கூடாது இல்லையா? அதனால தான் இதெல்லாம். இந்த தம்ப்நெயில பார்த்தீங்களா? இது ஒரு தம்ப்நெயில் தான் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி பல யூடியூப் சேனல்கள் வந்துட்டு வன்மத்தை கக்குவதற்காக எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளிலும் பாமகவின் மீது வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, எப்படியாவது பாமகவின் மீது அவதூறுகளை பரப்பிக்கொண்டே இருக்கணும். பாமக என்ற அந்த இயக்கத்தின் மீது தொடர்ந்து அவதூறை பரப்பினாதான் திமுகவிற்கு எதிர் திசையில் ஒரு வலுவான கூட்டணி அமையாமல் எப்படின்னா தடை போட முடியும்னு திமுக கருதுது. அதனால திமுகவினுடைய அடிவருடிகளாக இருப்பவர்கள் தான் இந்த மாதிரியான காணொலிகளை வெளியிடுறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. விஜய் அரசியல் கட்சி தொடங்கி எத்தனை நாட்கள் ஆயிடுச்சு, எத்தனை ஆண்டுகள்னு கேட்க முடியாது. ஏன்னா ஒன்றரை வருஷம் கூட இன்னும் ஆகலை விஜய் கட்சி தொடங்கி. விஜய் இதுவரையில் எந்த தேர்தலையும் சந்திச்சது இல்லை. விஜய்க்கு தமிழ்நாட்டில் எத்தனை விழுக்காடு வாக்கு இருக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாமே ஒரு வியூகத்தின் அடிப்படையில் பேசுறது தான். விஜய் வந்துட்டு பத்து விழுக்காடு வாங்கிடுவாரு, விஜய் இருபது விழுக்காடு வாங்கிடுவாரு, விஜய் வந்துட்டு முப்பத்தி அஞ்சு விழுக்காடு வாங்கி ஆட்சியை பிடிச்சிருவாரு, இப்படியெல்லாம் பேசலாம். ஏன்னா வாய் இருக்குது, எலும்பில்லாத நாக்கு எதை வேணா பேசுன்ற மாதிரி இந்த கட்டு உடுப்பு இல்லாத சேனலுங்க எதை வேணா பேசும், எதை வேணா பரப்பும். ஆனா கேட்கறவனுங்க என்ன அவ்வளோ பெரிய கேனைகளா? நான் கேட்கிறேன், அவ்வளோ பெரிய கேனைகளா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியல் அனுபவம் என்ன? மருத்துவர் ஐயாவினுடைய அரசியல் அனுபவம் என்ன? விஜய் யார்? விஜயினுடைய அரசியல் அனுபவம் என்ன சொல்லுங்க. இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்க அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய கட்சிக்கும் நடந்த பேச்சுவார்த்தையில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தொண்ணூறு தொகுதிகளும் மீதமுள்ள நூற்று நாற்பத்தாறு தொகுதிகளில் விஜய் இன்னும் விஜய் கட்சியுடன் கூட்டணியில் வருகின்ற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பங்கிட்டு கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பதாகவும், தேர்தலில் வெற்றி பெற்றால் விஜய் வந்துட்டு முதல் இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சராகவும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சராகவும் இருப்பதாக ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள் அப்படின்னு பல சேனல்கள் வந்துட்டு உருட்டிட்டு இருக்காங்க. ஏன் இந்த தூற்றல்னு கேட்கிறேன், இந்த தூற்றல்கள் எதற்காகன்னு கேட்கிறேன் நான். மருத்துவர் ஐயா அவர்கள் எங்கன்னா இந்த மாதிரி பேசியிருக்காரா? விஜய் கட்சியிலிருந்து புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரா? பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் செய்தி தொடர்பாளர்கள் திரு வினோபா பூபதி அவர்களோ திரு அண்ணன் பாலு அவர்களோ உங்களுக்கு சொன்னாங்களா? சொல்லுங்க. பொய்யான தகவலை எப்படி இந்த மாதிரி உங்களால பரப்ப முடியுது?
இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது தேர்தலுக்கு. ஆனா டிவிகே உடன் பிஎம்கே கூட்டணி, தொண்ணூறு தொகுதிகள் பிஎம்கேவுக்கும் மீதமுள்ள தொகுதிகளில் விஜய் கட்சியும் அதன் கூட்டணி கட்சிகளும் போட்டியிடுறாங்க அப்படின்னு ஒரு பொய்யான தகவலை இந்த ஊடகங்கள் பரப்பி கொண்டிருக்கீங்க. விஜயனுடைய கட்சிக்கு எத்தனை விழுக்காடு ஓட்டு இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? விஜய் கட்சி என்ன பதினஞ்சு விழுக்காடு ஓட்டு வாங்கிடுமா, இல்லை இருபது விழுக்காடு ஓட்டு வாங்கிடுமா? யோசிச்சு பாருங்க. இந்த உலகம் தெரியாமல் விஜய் மட்டுமே தெரிந்த சினிமா ரசிகர்கள் எவ்வளவு பேர் இருப்பான் தமிழ்நாட்டில்? ஒரு பத்து லட்சம் பேர் இருப்பானா விஜய்க்கு ரசிகர்கள்? இல்லை ஒரு இருபது லட்சம் பேர் இருப்பாங்களா விஜய் ரசிகர்கள்? அப்படி இருபது லட்சம் ஓட்டு வாங்கினா கூட ஒரு நாலரை விழுக்காடு ஓட்டாச்சு. இல்லை ஒரு முப்பது லட்சம் ஓட்டு வாங்கினா கூட ஒரு ஆறு விழுக்காடு ஓட்டாச்சு. அதுக்கு மேலே எவ்வளோ ஓட்டு விஜய் வாங்கிடுவாருன்னு நினைக்கிறீங்க? ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்கிடுவாரா? இல்லை ஒரு கோடி ஓட்டு வாங்கிடுவாரா? ஒவ்வொரு கிராமத்துக்கும் கிளைகள் இருக்கு. அந்த கிளைகளில் தலைவர் இருக்கணும், செயலாளர் இருக்கணும், பொருளாளர் இருக்கணும். இவங்கெல்லாம் இருந்தாதான் அந்த கிராமத்தில் இருக்கிற வாக்குகளை ஒருங்கிணைத்து கொண்டு போய் அந்த வாக்கு சாவடியில் வாக்கா மாற்ற முடியும். இது தமிழ்நாட்டில் அதிமுக, திமுக, பாமக, நாம் தமிழர், காங்கிரஸ், பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு இருக்கிறது. இதை தவிர்த்து வேறு எந்த கட்சிகளுக்கு இருக்கிறது? விஜய் கட்சிக்கு இன்னும் பொறுப்பாளர்களே இல்லை. விஜய் இதுவரையில ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்ததில்லை. முதல்ல அதை பேசுங்க. முதல்ல விஜய் இது வரைக்கும் ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்ததில்லை. அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியாது. அவரையெல்லாம் நம்பி பாமக அவங்க பின்னாடி போகுமா? மருத்துவர் ஐயாவினுடைய அரசியல் அனுபவம் என்ன? அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அரசியலில் அவருடைய சாதனைகள் எவ்வளவு உயரம் இருக்கிறது? நேற்று பெய்த மழையில இன்றைக்கு முளைத்த காளான் விஜய். இப்போ விஜயை வந்துட்டு நம்ம தப்பா பேசவே வரலங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. சினிமாக்காரர்கள் அரசியலில் வெற்றி பெற்று முதலமைச்சரான காலம் எம்ஜிஆரோட முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் தொடங்கி ஆயிற்று. அதில் விஜயகாந்த் மட்டுமே விதிவிலக்காக எதிர்க்கட்சி தலைவரானார். அதை தவிர்த்து மீதம் தொடங்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் காணாம போயிடுச்சு. சமீபத்தில் கமலஹாசன் டிவி மேலே விசிறி அடிக்கப்பட்ட அந்த டார்ச் லைட்டு இன்னைக்கு ஸ்டாலினுக்கு வெளிச்சம் அடிச்சிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க. இதுதான் சினிமா நடிகர்களுடைய அரசியல். அதுல விஜய் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு அவர் ஒரு தேர்தலை சந்திச்சாதான் தெரியும். இதுவரையில் விஜய் கட்சி வந்துட்டு மண் குதிரை. அது ஆற்றில் இறங்கினால் கரைந்து போகுமா கரை ஒதுங்குமாம்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த விஜயை நம்பி பாமக போகுமா? யோசிச்சு பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான அத்தனை வியூகங்களையும் வகுத்து கொண்டிருக்கிறது. அதில் விஜயும் இருக்கலாம். ஆனால் இந்த ஊடகங்கள் ஊதி தள்ளுவதை போன்று இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் கூட்டணி ஆட்சி இலக்கில் விஜய் கட்சி இருக்கலாம். ஆனால் அது கூட்டணி கட்சிகளில் ஒன்றுதானே தவிர தலைமையேற்கின்ற கட்சி விஜயுடைய கட்சி அல்ல. இதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தடுத்த காணொளிகளில் இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய வன்மத்தோடு இவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.